ஆன்லைன் வணிகத்தில் வந்து பணத்தை இழக்கிறது எல்லாமே இந்த சேர்க்கை உள்ளவர்கள் தான். மற்ற சராசரி மனிதர்களை விட ஒரு படி அதிகமாகவே பணத்தை செலவு பண்றதுலையும் பணத்தை இன்வெஸ்ட் பண்றதுலையும் பணத்தை கொடுக்குற இடத்துலையும் ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணுங்கிறத முதல் பரிகாரமே. முழுக்க முழுக்க இது ஒரு கர்மா கொடுக்கக்கூடிய ஒரு காம்பினேஷன் ஆஃப் கிரகங்கள் அப்படிங்கிறத அவங்க உணரணும். வணக்கம். சுக்கிரனோட ராகு அல்லது கேது, சுக்கிரனோட ராகு அல்லது கேது சேரும்போது ஜாதகருக்கு வந்து நிச்சயமாக சுக்கிரன் ராகு கேதுடைய சேர்க்கை வந்து என்ன பண்ணிடுதுன்னா அவருடைய வருமானத்தையோ அவருடைய பணத்தையோ எங்கேயாவது போய் லாக் பண்ணிடுது. ஏதோ ஒரு வகையில் அவங்க வந்து அந்த பணத்தை இழப்பாங்க. பெரும்பாலும் வந்து ஷேர் மார்க்கெட்டில் ஆன்லைன் வணிகத்தில் வந்து பணத்தை இழக்கிறது எல்லாமே இந்த சேர்க்கை உள்ளவர்கள் தான். எனக்கு தெரிந்த ஒரு ஜாதகர் ஒரு வேலை தேடுறாங்க ஆன்லைனில். அவங்களுக்கு சுக்கிரன் ராகு சேர்க்கை இருக்குது. ரொம்ப ரொம்ப அழுத்தமாக அவங்ககிட்ட சொல்லியிருந்தேன், எந்த வகையிலையும் பணத்தை வந்து ரொம்ப நிதானமாக வந்து நீங்கள் செலவு பண்ணுங்க, ஒரு நொடியில் நீங்கள் செலவு பண்ணிடுவீங்க. ஏன்னா உங்களுக்கு இந்த சுக்கிரனோட ராகு சேர்க்கை சுக்கிரனோட கேது சேர்க்கை இருக்குது, கவனமாக இருங்க அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். அவங்களே வந்து வேலை தேடக்கூடிய அமைப்பில் இருக்கிறாங்க. ஒரு சிறிய அளவு ஒரு சேமிப்பு வச்சிருக்கிறாங்க. உறுதியாக உங்களுக்கு வேலை கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரியான அந்த அறிவிப்புகளை வந்து நம்புறாங்க. அந்த ஆன்லைன்ல எழுதியிருக்கக்கூடிய அந்த விஷயங்களை நம்பி தன்னையே அறியாம ஏதோ ஒரு ஆர்டருக்கு வந்து நம்ம ஒபே பண்ற மாதிரி அப்படியே மயக்க மருந்து கொடுத்த மாதிரி அந்த ஆன்லைன்ல அவங்க அப்படியே சுண்டி இழுக்கிறாங்க. இந்த லெவலுக்கு நீங்க இவ்வளவு கட்டினீங்கன்னா அடுத்த லெவல் போயிடலாம், அடுத்த லெவல் போயிடலாம்னு சொல்லி அடுத்து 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 இவங்களுடைய ஒவ்வொரு சர்டிஃபிகேட் அது இதெல்லாம் கொடுக்க சொல்றாங்க. இவங்களும் ஃபீட் பண்றாங்க. ஆனா பணமும் கட்டிக்கிட்டே இருக்காங்க ஆன்லைன்ல. அவங்களோட சேமிப்பு கரைஞ்சிக்கிட்டே இருந்திருக்கு. அந்த அப்பாயின்மெண்ட் ஆர்டர்ன்ற மாதிரி கொண்டு போய் அந்த பணத்தை வந்து ஆன்லைன்ல இழக்கிறாங்க. இவங்க சூதாடலை, ஷேர் மார்க்கெட்ல போடலை, ஆன்லைன் ட்ரேடிங் பண்ணல. ஆனா அந்த சுக்கிரன் ராகு சேர்க்கை என்ன பண்ணிடுது, நான் வேலை தானே தேடினேன், எனக்கு வேலை கிடைச்சுன்ற நம்பிக்கையில தான் நான் இவ்வளோ தூரம் அந்த ஆன்லைனில் வந்து நான் வந்து அடுத்தடுத்த விஷயங்களை அவங்க சொல்ல சொல்ல செஞ்சேன். ஆனால் வேலையும் கிடைக்கல, பணமும் போச்சு. அது ஆன்லைனில் பண்ண விஷயன்றனால அந்த பணம் திரும்பி கிடைக்கிறதுலையும் ரொம்ப பெரிய ஒரு சிரமமாயிடுச்சு, கிடைக்கவும் இல்லை. அப்போது சுக்கிரன் ராகு சேர்க்கை இல்லை சுக்கிரன் கேது சேர்க்கை இருக்கிறவங்க இந்த மாதிரி எதன் ரூபத்திலேயோ ஒரு மாயையில் வந்து பணத்தை இழக்கக்கூடிய ஒரு அமைப்பு ஏற்படும். நிறைய நண்பர்களுக்கு வந்து பணத்தை கொடுத்து அது திரும்ப கிடைக்காம வந்து போராடுறது எல்லாமே இந்த சுக்கிரன் ராகு இல்லை சுக்கிரன் கேது சேர்க்கை உள்ளவர்கள் தான். ஏன்னா இது ஒரு கர்மா, இந்த சேர்க்கை. இதுக்கு ஒரு தீர்வு என்ன? முதல் தீர்வு ரொம்ப ரொம்ப கவனமாக மற்ற சராசரி மனிதர்களை விட ஒரு படி அதிகமாகவே பணத்தை செலவு பண்றதுலையும் பணத்தை இன்வெஸ்ட் பண்றதுலையும் பணத்தை கொடுக்குற இடத்துலையும் ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணுங்கிறத முதல் பரிகாரமே. சுய ஒழுக்கமும் சுய கட்டுப்பாடும் சுயமா நம்ம ரொம்ப யோசிச்சு ரொம்ப தீர்க்கமா செயல்படுறது தான் முதல் பரிகாரமே. பட் இந்த கர்மா வந்து என்ன பண்ணும், அப்படி செய்யப்படாது, எப்படியாவது அந்த பணத்தை இழக்கிற மாதிரி ஏற்படுத்தி விட்டுரும். அப்ப அங்கதான் வந்து அவங்க ஜாதகத்தின் பிரகாரம் எந்த தெய்வத்தை வணங்கினால் இல்லை எந்த ஸ்தலத்துக்கு போய் அங்க இருக்க தெய்வத்தை வணங்கினால் இந்த மாதிரியான கர்மாவிலிருந்து தப்பித்து தான் கஷ்டப்பட்டு சம்பாதித்த பணத்தை இழக்காமல் அதை வந்து சேமிக்க முடியுங்கிற அந்த சூட்சும ரகசியம் அவங்க ஜாதகத்தில் ஒளிஞ்சிருக்கும். அதை கண்டுபிடிச்சு அவங்க வந்து அதை கடைபிடிக்கணும். இது சுக்கிரன் ராகு இல்லை சுக்கிரன் கேது சேரும்போது என்ன ஆகும்னா அவர்களுக்கு தோல் பிரச்சனை, சரும பிரச்சனை வரும், தோல் கருப்பாகும். எவ்வளவு மருந்து மாத்திரைகள் எடுத்துக்கிட்டாலும் அந்த தோல் பிரச்சனை இருந்துகிட்டே இருக்கும். அதற்குரிய ஸ்தலம் என்ன, அவர்கள் கர்மாக்கள் இருக்கான அந்த கடவுள் யார் அப்படிங்கிறதையும் அவங்களுடைய ஜாதகத்துல இருக்கும். அதை கண்டெடுத்து அதை கடைபிடித்து அதிலிருந்து மீண்டு வரணும். நிச்சயமா அப்பவும் பார்த்தீங்கன்னா மருத்துவம் தான் அவங்களுக்கு வந்து சரி பண்ணும். கோயில், குளம், கடவுள் இது வந்து ஒரு ஒரு கர்மாவுக்கு அளிக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு பரிகாரம் தான். அதனோடு கூடவே இந்த சரும பிரச்சனையை வந்து மருத்துவத்தின் உதவி கொண்டு தான் அதை தீர்க்க முடியும். அதுல மாற்று கருத்தே கிடையாது. ஆனா அது அவர்களுக்கு வந்து எந்த வகையான மருத்துவ முறை, சித்த மருத்துவ முறையா, ஹோமியோபதியா, அலோபதியா, இது மாதிரி எது அவங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகுன்றதும் அவங்க ஜாதகம் சொல்லும். அது என்னங்கிறத அவங்க வந்து கண்டறிந்து அதன் வழியில பயணிச்சு அந்த சரும பிரச்சனையை நிவர்த்தி பண்ணிக்கணும். முழுக்க முழுக்க இது ஒரு கர்மா கொடுக்கக்கூடிய ஒரு காம்பினேஷன் ஆஃப் கிரகங்கள், பிளானட்ஸ் அப்படிங்கிறத அவங்க உணரணும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இவங்களுடைய மனைவி ஒரு ஆண் ஜாதகராக இருக்காங்க அப்படின்னா சுக்கிரன் ராகு சுக்கிரன் கேது சேர்க்கை இருக்கும்போது மனைவி வந்து ஒரு பிரம்மாண்டமான எண்ணம் படைத்த ஒரு ஒரு பெண்ணா இருப்பாங்க. சுக்கிரன் ராகுன்ற பட்சத்தில் எதை யோசிச்சாலும் கொஞ்சம் விசாலமா நல்லா செய்வோமே, நல்லா பண்ணுவோமே, ஒருத்தருக்கு வந்து ஒரு உதவி செஞ்சாலும் பிரம்மாண்டமாக செஞ்சிருவாங்க. ஒரு ஃபங்க்ஷன் நடத்துறதுனாலும் பிரம்மாண்டமாக நடத்தணும்னு ஆசைப்படுவாங்க. கொஞ்சம் செலவு அதிகமாக செய்யக்கூடிய ஒரு அமைப்பில் இருப்பாங்க. சுக்கிரன் கேதுங்கிறப்ப சேமிக்கணும், கொஞ்சம் செலவை கம்மி பண்ணணும், இல்லை சிக்கனமாக இருக்கணும் அப்படிங்கிற அந்த மனப்பான்மையில இருந்து அது ரொம்ப கொஞ்சம் கஞ்சத்தனம் அப்படிங்கிற கான்செப்டில் எடுத்துகிட்டு போய் மனைவி வந்து செலவு பண்ண விட மாட்டேங்கிறாங்க சார், சின்ன சின்ன விஷயத்துக்கு கூட ரொம்ப கணக்கு கேட்குறாங்க, அவங்க அடிப்படை தேவைகளை கூட பூர்த்தி பண்ணிக்காம பணம் சேர்க்கணுன்றாங்க அப்படின்னு புலம்பக்கூடியவங்களாம் யாருன்னு பார்த்தீங்கன்னா அவங்க ஜாதகத்தில், ஒரு ஆணோட ஜாதகத்தில் சுக்கிரன் கேது சேர்ந்திருக்கும். கேதுங்கிறது சுருக்கும், சுக்கிரங்கிறது மனைவி. இப்போ மனைவி வந்து பணத்தை ரொம்ப சேமித்து வைக்கணும், அடிப்படை தேவையை கூட கம்மிப்படுத்திக்கிட்டு அந்த காசு சேமிக்கணும் அப்படின்னு அவங்களுடைய அந்த சேமிப்பு மனப்பான்மையே ஒரு பிரச்சனையாக வெடிக்கக்கூடிய அமைப்பு எல்லாமே இந்த சுக்கிரன் கேது கொடுக்கக்கூடிய ஒரு பிரச்சனையாக தான் இருக்கும். ரெண்டாவது, இவர்களுக்கு வந்து ஒரு தொழில் தொடங்கணும் அப்படிங்கிறப்ப கரெக்டாக இவங்களுக்கு எப்போ தேவை இருக்கோ அப்போ அந்த பணம் வந்து முடங்கிடும். பணம் அப்படியே இருக்கிற மாதிரியே இருக்கும். ஒரு விஷயம் தொடங்கணும் அப்படிங்கிறப்ப அந்த பணம் வந்து எல்லாமே அடுத்த லெவலுக்கு போக முடியாத அளவுக்கு அந்த பணம் அங்கங்கே தேங்கி நிற்குமே தவிர இவர்களுக்கு பணம் வந்து அந்த தக்க நேரத்தில் அந்த உதவி செய்யாது. அப்போ இந்த சுக்கிரன் ராகுவோ இல்லை சுக்கிரன் கேதுவோ உள்ளவர்கள் என்ன பண்ணணும், ரொம்ப வயசாக திங்க் பண்ணி தன் பேரில் எந்த ஒரு பண பரிவர்த்தனையும் இல்லாமல் தன்னை சார்ந்த ரொம்ப நம்பிக்கையானவர்களுடைய பேரில் அந்த பண பரிவர்த்தனைகளை செய்யலாம், இல்லை சேமிப்பு பண்ணலாம். ஏன்னா இவர்களுக்கு இந்த ஜாதக அமைப்பு இருக்கும்போது பணம் தேவைப்படும் போது அந்த உதவியை அந்த பணம் செய்யாது. அப்படி ஒரு சாபம். அப்போ அதுக்கேற்ற மாதிரி என்ன தங்களை வந்து தங்க வாழ்க்கை முறையை அமைச்சுக்கலாம் அப்படிங்கிற அந்த வழிமுறையும் அவருடைய ஜாதகத்தில் இருக்கும். அதை கடைபிடித்து நிச்சயமாக வெற்றி பெறலாம். முழுக்க முழுக்க இது ஒரு கொஞ்சம் சிக்கலான ஒரு கிரகச்சேர்க்கை தான். ஆனால் முறையான ஒரு வழிபாட்டு முறை, முறையான ஒரு பரிகாரங்கள் மூலமாக அவர்கள் இந்த கிரகச்சேர்க்கையிலும் நிச்சயமாக வெற்றி பெறலாம். நன்றி.